Vinayagar Saptakam. Gananatha Gananatha சரணம் சரணம் கணநாதா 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 பார்வதி மைந்தா கணநாதா. குருவே பரமன் கொழுந்தே பணிந்தேன் குவளையம் போற்றும் கணநாதா. வருவாய் நினைவில் வந்தனை ஆழ்வாய் வடிவேலவனின் சோதரனே. அருள்வாய் உனையே அனுதினம் பணிவேன் அன்னை பராசக்தி அருள்மகனே. திருமால் மருகா திருவடி சரணம் தீனரக்ஷகனி கணநாதா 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 சரணம் சரணம் கணநாதா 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 தீனரக்ஷகனி கணநாதா. ஆணையின் அன்பன் அழகு முருகனின் அண்ணனாய் உலகில் அவதரித்தாய். ஆணை முகத்தோடு ஐங்கரம் கொண்டதோ அற்புத வடிவே கணநாதா. யானெனதென்னும் எண்ணங்கள் நீக்கி இகபர சுகமதை என கழிப்பாய். யானுனை என்றும் ராப்பகல் தொழுதேன் என் துயர் களைவாய் கணநாதா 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 சரணம் சரணம் கணநாதா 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 என் துயர் களைவாய் கணநாதா. குஞ்சரணே எழிற்குஞ்சரிநாதனம் குகச்சரவண பவ சோதரணே. வெஞ்சமரெதிலும் வெற்றிய தருவாய் வேழமுகத்தோய் கணநாதா. அஞ்சிடும் அன்பர் கபயம் அளிப்பாய் அரவணை தெனையும் ஆண்டருள்வாய். பஞ்சமி பைரவி பர்வத புத்தரி பார்வதி மைந்தா கணநாதா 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 சரணம் சரணம் கணநாதா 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 பார்வதி மைந்தா கணநாதா. வல்லபை நாதா விக்ன விநாயக வாழ்த்தி பணிந்தேன் உன் பதமே. வல்வினை எல்லாம் வலிமை இழந்தே வாடி செய்வாய் கணநாதா. தொல்வினையாலிவன் துயருறும் அடியேன் துன்பமெல்லாம் நீ துடைத்திடுவாய். அல்லொடு பகலும் அனவரதமும் உன் அடியினை தொழுவேன் கணநாதா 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 சரணம் சரணம் கணநாதா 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 அடியினை தொழுவேன் கணநாதா.
வானொடு நீரும் வளியும் தீயும் வையகம் யாவும் உன் வடிவே. மானிட வாழ்வை மகிழ்வுற செய்வாய் மங்கள பொருளே கணநாதா. தேனொடு பாலும் தெங்கொடு பழமும் தெவிட்டா அமுதம் தினம் படைப்பேன். ஊனொடு உயிரும் உணர்வும் புறப்பாய் உன்னடி தொழுதேன் கணநாதா. கணநாதா கணநாதா சரணம் சரணம் கணநாதா. கணநாதா கணநாதா உன்னடி தொழுதேன் கணநாதா. ஓமெனும் வடிவே உன் வடிவாமென உலகிற்கெல்லாம் நீ உணர்த்திடுவாய். ஆமென சொல்வாய் அன்னை குமாரா ஆதரித்தருள்வாய் கணநாதா. ஓமெனும் ஒளியில் உன் குரல் கேட்டே உளமகிழ்ந்துன் புகழ் பாடிடுவேன். ஓமெனும் பொருளே உமையவன் பாலா ஒரு பரம்பொருளே கணநாதா. கணநாதா கணநாதா சரணம் சரணம் கணநாதா. கணநாதா கணநாதா ஒரு பரம்பொருளே கணநாதா. சங்கரன் மகனே சஞ்சலம் தீர்ப்பாய் சக்தி குமாரா கணநாதா. ஐங்கரனே உன் அடியினை தொழுதேன் அடைக்கலம் நீயே கணநாதா. சங்கரி திருவாய் சங்கடமெல்லாம் சம்பு குமாரா கணநாதா. சங்கரி மைந்தா சந்ததம் பணிவேன் சரணம் சரணம் கணநாதா. கணநாதா கணநாதா சரணம் சரணம் கணநாதா. கணநாதா கணநாதா சரணம் சரணம் கணநாதா. சரணம் சரணம் கணநாதா. சரணம் சரணம் கணநாதா.